ரெடி. சூப்பராக இருக்குது, வாசம் கமகமன்னு வருது, நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்க்குறீங்களா? நெத்திலி கருவாடுங்க. பாருங்க, சூப்பரான நெத்திலி கருவாடு. இந்த நெத்திலி கருவாடை வச்சு நான் இப்போ ஒரு வறுவல் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நெத்திலி கருவாடு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த நெத்திலி கருவாடு பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இதில் வந்து நான் தலை வால் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு கிள்ளிட்டு அப்படியே நான் நல்லா வெயிலில் காய வச்சு அள்ளி வச்சுட்டேன். இப்போ வந்து இதை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம பச்சை தண்ணியிலே போட்டால் போதும். சுடு தண்ணியில் போடக்கூடாது கருவாடு. சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வாசம் இல்லாமல் ஆகிடும் கருவாடு. நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை தண்ணியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடும் அது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் தேய்ச்சி கழுவுனோம்னாக்கா அந்த கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகிடும். இதை வந்துட்டு நான் க்ளீன் பண்ணிடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். இது ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன். பூண்டை வந்து நசுக்கி தான் போடணும், முழுசாக இல்லை, நசுக்கி வச்சிருக்கேன். அப்படியே தக்காளி ஒரு ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கேன் நைஸாக. இது வந்து த தனி மிளகாத்தூள் வீட்டிலேயே அரைச்சது. இதில் வந்துட்டு கொஞ்சமாக சோம்பு காஞ்ச மிளகா போட்டு காய வச்சு வீட்டிலேயே நான் வந்து அரைச்சி வச்சிருக்கிறது. மிளகுத்தூள், ஜீரகத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, எண்ணெய் தேவையானது. இவ்வளோ தாங்க இதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நான் கருவாட்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா கருவாடெல்லாம் சூப்பராக கழுவிட்டு வந்துட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, உப்பு இந்த கருவாட்டில் அந்த அளவுக்கு இல்லை, அதனால நான் கல் உப்பு போட்டு நல்லா உரசி உங்களுக்கு கழுவிட்டு வந்தேன். சில கருவாடு நிறையா உப்பு இருக்கும், அதனால பார்த்து நீங்கள் கழுவுங்க, உப்பு நிறையா போட்டுறாதீங்க. சரி வாங்க வறுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நசுக்கி வச்சிருக்க பூண்டு பூண்டு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லா கருவாட்டுக்கு நல்லா இன்னும் டேஸ்ட் அதிகமாகும். அதனால தான் கொஞ்சம் செவக்க வறுக்கலாம். இந்த கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் வறுக்கும் போது நீங்கள் பார்த்துட்டு போட்டுங்க. நான் கொஞ்சமாக போடுறேன். இங்கே பாருங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இந்த கருவாட்டில் அந்த அளவுக்கு உப்பு இல்லை, அதனால தான். இது நல்லா கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா செவந்துருச்சுங்க வெங்காயம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டு தாங்க நான் கருவாடு கழுவிருக்கேன். இந்த மிளகாத்தூள்லையும் நான் அரைச்சிருக்க மிளகாத்தூள்லையும் கொஞ்சமாக நான் மஞ்சள் போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த கருவாட்டுக்காக கொஞ்சமாக, ஏன்னா மஞ்சத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் கருவாடு ரொம்ப வந்துட்டு அந்த கெட்ட ஸ்மெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கு தான். இந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ கழுவி வச்சிருக்க கருவாடு அதை போட்டுடலாம். கொஞ்சம் வதக்கலாம். இந்த எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம் லைட்டாக. பாருங்க, கருவாடை நல்லா எண்ணெயிலே ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம், ஜீரகத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள். ஏற்கனவே உப்பு நம்ம போட்டாச்சு.
நல்லா மசாலாலாம் எல்லா பக்கமும் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நான் மூடி வச்சிடறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்துட்டு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. ஒரு வாட்டி நல்லா பரட்டி விட்ருங்க. உடைக்காத அளவுக்கு நல்லா வந்துட்டு இப்படியே பரட்டி விட்ருங்க. கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். ரெடி ஆயிடுச்சுங்க வறுவல். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், கருவாடு வறுவல் ரெடி. சூப்பராக இருக்குது. வாசம் கமகமன்னு வருது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு. அருமையான ஒரு நெத்திலி கருவாடு வறுவல் ரெடிங்க. நல்லா வந்து சுட சுட நல்லா ஒரு கிள்ளி போட்ட சாம்பார், ரசம், இது மாதிரி தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன் லெமன் சாதம், புளி சாதம் எல்லாத்தோடையும் அருமையாக இருக்கும். அது நெத்திலி கருவாடு நல்ல ஒரு டேஸ்ட்டு. கருவாடுனாலே நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.